Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. ஒடிசாவில் இந்த மாதிரி குர்த்தியில் எங்கே கிளம்பியிருக்கேன் அப்படின்னா ஷாப்பிங் vlog தான் போக போகிறோம். எப்போதும் போல் பொங்கலுக்கு ஷாப்பிங் போகிற மாதிரி ரொம்ப தடபுடலாலாம் ஷாப்பிங் பண்ண போகிறதில்ல. ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி இது போதும் இந்த ரேட்டுக்குள்ளேங்கிற மாதிரி இந்த ஷாப்பிங் முடிய போகுது. எல்லாருக்குமே எடுக்கிறோம். ஆனால் ஆனால் எனக்கு எதுவுமே எடுக்க போகிறதில்ல. கொஞ்சம் பணம் தேவைப்படுது. இந்த மாதம் லாஸ்ட்டில் என்னோடய ஹஸ்பண்ட் வெளியூருக்கு வேலைக்கு போகிறாங்களா, அதுக்கும் கொஞ்சம் பணம் தேவைப்படும்ல. அதுக்கப்புறம் பொங்கல் வேறு, அக்கா வீட்டிலேருந்து வருவாங்க, கொஞ்சம் செலவு இருக்குது. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த ரேட்டுக்குள்ளே போதும் அப்படின்னு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த டைம் ஷாப்பிங் போக போகிறோம். சரி வாங்க, யார் யாருக்கு என்னென்ன ட்ரெஸ் எடுக்கிறோம், எந்த மாதிரி ஷாப்பிங் பண்ணுறோன்னு பார்க்கலாம். ஓ, தேஜோட அவுட்ஃபிட் இன்னைக்கு எங்கே காமி? கையெடு, அந்த நெக்லஸ் பார்க்கட்டும். கையெடுமா, நல்லாவே இல்லை. நான் நல்லா இருக்கேன் நான் கேளு. இல்லை இல்லை, இங்கே வா, இங்கே நில்லு. ஆ, இங்கே நில்லு. ம், நான் இப்போ கேளு, நான் நல்லா இருக்கேனா இந்த ட்ரெஸ்ஸில் கேளு. நான் நல்லா இருக்கேனா இந்த ட்ரெஸ்ஸுலன்னு கேளுன்னு சொன்னேன். சரி, ஆ சரி, சூப்பராக இருக்கு. மொத்தம் அஞ்சு பேர் கிளம்புறோம். நான், தேஜு, தம்பி, என்னோட நாத்தனார், அதுக்கப்புறம் என்னோட ஹஸ்பண்டு. சரி வாங்க, சீக்கிரமாக போயிட்டு வெயில் இருக்கும்போதே வந்துடலாம். ஏன்னா உதலாங்களா அந்த இடத்துக்கு பக்கத்தில் ஒரு காடு இருக்கும். அந்த இடத்துல பயங்கரமாக குளிரும் ஈவினிங் டைமில். அதனால் இங்கே பாருங்கள், ஸ்வெட்டர்லேருந்து தொப்பி, பாப்பாவுக்கு ஜாக்கெட்டு எல்லாமே பேக் பண்ணியாச்சு. ஓகே போகலாம். தேஜு நேற்று அங்கன்வாடியிலேருந்து வந்ததுக்கப்புறம் எப்படி தமிழ் பேசுகிறான்னு பாருங்களேன்.
இன்னைக்கு என்னம்மா சாப்பிட்ட அங்கன்வாடியில்? சாப்பிட்டதை என்கிட்ட அப்படியே காமிக்கணும்னு வாயை கூட கழுவாம வந்திருக்கு. சரி, என்ன சாப்பிட்ட சொல்லு? எது
அது
எது?
அது
பப்பியா? பப்பாளி காய் சொல்லு.
பப்பாளக்காய் சாப்பிட்டேன்.
வேற என்ன கொடுத்தாங்க? முட்டை கொடுக்கலையா இன்னைக்கு?
இல்லை முட்டை.
திங்கட்கிழமை முட்டை இல்லையாம்மா?
ஆமா.
ஏமாத்திட்டாங்களா? நாளைக்கு கண்டிப்பாக கேட்கணும் எனக்கு முட்டை வேணும்னு, சரியா?
ம்.
சரிவா, வாய் கழுவல, அப்படியே காஞ்சு போச்சு.
இங்க பாருமா, இல்ல.
இது கண்ணாடி எடுத்துட்டு வா போ.
எடுத்துவேன்.
சரி, நான் வரேன் இரு. சொல்லு, இருக்கா இல்லையா வாயில?
இருக்கு.
ஆ, அப்புறம் சொல்கிற.
நான் கழுவுறேன்.
சரி போ. அந்த செம்புமா கையில் எடுக்க வேணாம், செம்புல தண்ணி மோர்.
நல்லா இருக்கு. ம்.
நீங்க பாரு.
இப்போ இல்லையா? இல்லையா?
இப்போ எல்லாருமே உதலால இருக்கோம். தம்பி வண்டி ஓட்ட கற்றுக்கிட்டான். வீட்டில் அந்த ரெட் கலர் கிளாமர் வண்டி இருக்குல்ல, அதில் வந்து தம்பியும் என்னோட நாத்தனாரும் வந்தாங்க. நாங்கள் வந்து எங்கள் வண்டியில் வந்தோம். நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு நல்ல கூட்டமாக இருக்கும். இருந்துமே இன்றைக்கி புது ட்ரெஸ் எல்லாம் நிறைய கடையில் முன்னாடி எடுத்து வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இதுக்கப்புறம் தான் முதல்ல தேஜுவுக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறம் மற்ற எல்லாருக்கும் எடுக்கலாம். நாங்கள் வந்து இப்போ ஒரு சேலை கடைக்கு முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கோம். ஆனால் முதல்ல பாப்பாவுக்கு எடுத்துடலாம். ஏன்னா என்ன ட்ரெஸ் எடுக்கிறதுன்னு ஒரு கன்ஃபியூஸு. ஃப்ராக்லேருந்து ஜீன்ஸும் மேடம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாமே இருக்குங்களா. ஏதாவது ஒன்று புதுசாக இருக்குமா இல்லையாங்கிறது பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுக்கலாம். மேடம் வந்து எல்லாரையும் விட எப்போதுமே ஸ்பெஷல். அதனால் முதல்ல அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, வரிசையில் இருக்க எல்லா கடையிலையுமே பார்த்தோம். எனக்கு ஒரு மாடல் ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ புதுசாக சின்ன குழந்தைகளுக்குமே லெஹங்கா இருக்குது. அதுக்கப்புறம் பலாசோ மாடல்லையுமே சுடிதார்லாம் வந்துருச்சுங்களா. ஆனால் மூணு வயசு குழந்தைக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக கடைக்கு வந்திருக்கோம். பார்க்கலாம் எங்கேயாவது கிடைக்குதா இல்லையான்னு. ஆனால் வெளியே இருந்த ஒரு பர்பிள் கலர் மாடல் எனக்கு பிடிச்சிருந்தது. தேஜுவுக்கு போடுற மாதிரி சைஸில் இருந்தது. இவங்க எல்லாரும் பர்ச்சேஸ் பண்ணி முடிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம வாங்கலாம். இப்போ வந்து பாப்பாவுக்கு நாங்கள் சொன்ன ட்ரெஸ்ஸு தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. பாப்பா போட்டிருக்க நெக்லஸ் வந்து என் நாத்தனாரோட தான். எனக்கு வந்து தேஜுவுக்குமே இந்த மாதிரி நெக்லஸ்லாம் வாங்கி போடணுன்னு ரொம்ப ஆசை. ஆனால் அவள் என்ன பண்ணுவான்னா, என்னோட சில நெக்லஸையுமே சும்மா ஃபோட்டோ எடுக்கணும், ஒரே ஒரு டைம் போட்டுக்கவான்னு சொல்லி சொன்னால் கழுத்தில் லைட்டாக குத்துனா போதுங்க, உடனே எனக்கு வேணான்னு சொல்லிடுவா. அவள் எல்லாத்தையுமே கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்தால் ரொம்ப பிடிக்குதுன்னு சொல்லுவாள். அதனாலேயே நான் வெறும் பேண்ட்டு போடுறேன் பேண்ட்டு போடுறேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாள். எந்த கடைக்கு போங்க, இப்பயுமே வ அந்த ரோட்டுக்கு பக்கத்தில் இருந்த கடையிலெல்லாம் எத்தனை கடையில் ஜீன்ஸ் சூட்டாக இருந்ததுங்களோ அதெல்லாம் எனக்கு வேணும்னு தான் அழுதா. மற்றபடி அவளுக்கு இந்த மாதிரி கிராண்டாக இருக்கிறது அவ்வளோவா பிடிக்காது. ஜீன்ஸ் சூட்னா ஓகே, கண்ணை மூடிக்கிட்டு சட்டை பேண்ட்டுனா சரிங்கிற மாதிரி தான் மேடம் இருப்பாங்க. இப்போ வந்து நாங்கள் சொன்ன மாடல்லே லெஹங்கா தான். இது நல்லா இருந்தது. இந்த ஏஜுக்கு இது போதும், இதை விட ஓவராகவும் நல்லா இருக்காது. இதே மாடலில் வெளியே வந்து ஒரு பர்பிள் கலர் பார்த்தோம். பர்பிள் கலர் பாப்பாவுக்கு நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு நான் பர்பிள் கலர் தான் எடுக்கலான்னு இருந்தேன். இந்த மெரூன் கலர் வந்து கேமராவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது, ஆனால் ரியலாக பார்க்குறதுக்கு கொஞ்சம் பழசாக இருந்த மாதிரி இருந்தது. மற்றபடி க்ரீன் கலர் நல்லா இருந்துச்சுங்க. இருந்தாலும் எனக்கு அந்த பர்பிள் கலர் எடுக்கணும்னு ஆசை. ஆனால் அது வந்து பெரிய சைஸாக இருக்குது. வெளியே நீங்கள் பார்த்தீங்கல்ல, அதை எடுத்து கொடுத்தா தான் சரி வரும்னு சொல்லிட்டாங்க. அது எவ்வளோ தூசியாக இருக்குது வெளியே, அதனால் வேணான்னு சொல்லிட்டு சரி இந்த க்ரீன் கலரே எடுத்துக்கலான்னு அவங்க அப்பாவும் ஓகேன்னு சொன்னாங்க, மேடமும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. தமிழ்நாட்டில் எங்கே கடைக்கு போனாலும் ஒன்று நம்ம கீழே கம்ஃபர்டபுளாக உட்காருவோம், இல்லாட்டி தேஜு நின்று பார்க்குற அளவுக்கு டேபிள் வச்சுருப்பாங்களா, இங்கே ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால தேஜு அவங்க அப்பாவை தூக்க சொல்லிக்கிட்டே இருக்கிறா. அவளுக்கு ஒரு வேளை கையெட்டுற மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த ட்ரெஸ்ஸு பிடிச்சிருக்கான்னு கேட்ட உடனே எடுத்து அவங்களே சைஸ் வச்சு பார்ப்பாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் தூக்குங்க தூக்குங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. ஒரு வழியாக இந்த க்ரீன் கலர் தான் செலக்ட் பண்ணோம். ஓகேவா? பிடிச்சிருக்கா? சரி, இந்த கலர் எடுத்துக்கலாம். பாப்பாவுக்கு Shopping முடிஞ்சது, இனி மற்றவங்களுக்கெல்லாம் எடுக்கலாம். இப்போ வந்து சாரீ கடைக்குள்ளே போகிறோம். அம்மாவுக்கு சாரீ பார்க்கலாம் வாங்க. எப்போதுமே அம்மாவுக்கு சாரீ எடுக்கும்போது கலர் நான் சூஸ் பண்ணுவேன். ஆனால் டிசைன் எல்லாம் என் ஹஸ்பண்டை தான் சூஸ் பண்ண சொல்லுவேன். எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். அதே மாதிரி ஒரு மாடல் ஒன்று எடுத்து போட்டாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதில் வந்து என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, கீழே இருந்த பர்பிள் அப்புறம் மெஹந்தி கலர் கலந்துருந்த சாரீ நல்லா இருக்குது, அதை எடுத்துக்கலான்னு சொன்னாங்க. நான் வேணான்னு சொல்லிவிட்டு இந்த க்ரீன் அண்ட் ரெட் கலர் நான் எடுத்தேன் அம்மாவுக்கு. கலர் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த சேலை தான் அம்மாவுக்கு ஃபஸ்ட்டு இருக்கு இல்லைங்க, அதான். அம்மாவுக்கு சேலை எடுத்து முடிச்சதுக்கப்புறமே எனக்கு சேலை எடுக்கலாங்கிற பிளானும் இல்லை. நான் என்னோடய ஹஸ்பண்டுக்கிட்ட வேணான்னு தான் சொன்னேன். இல்லை கண்டிப்பாக உனக்கும் ஒரு சேலை எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு இந்த சேலை என் ஹஸ்பண்டாக செலக்ட் பண்ணாங்க. எனக்கும் பிடிச்சிருந்தது. அதுவும் ஃபஸ்ட்டு டைம் இங்கே காட்டன் சேலை ஆறுநூறுபா சேலை சரிங்களா. இது இருந்துமே நம்ம ஊரில் கிடைக்கிற பட்டு சேலையில் ஃப்ளவரில் எப்படி மிடில் பிளேஸில் பட்டு வந்திருக்குமோ அதே மாதிரி பார்த்ததும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இதில் என்ன மிங்கிளாக இருக்குது அப்படின்னா ஒயிட் கலரில் சின்ன சின்ன பூவாக போட்டிருக்காங்கல்ல, அது வேணால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மற்றபடி இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு தமிழ்நாடு சேலை மாதிரி தான் இருந்தது. எனக்கு பிடிச்சிருந்தது. என் ஹஸ்பண்ட் உனக்கு எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாங்க. அதுலேயுமே என்னோடய நாத்தனார் பார்த்தீங்களா, கரெக்டாக எந்த இடத்துலையும் சின்ன கரை மாதிரி இருந்ததுங்களாம். அதை இப்படி கரை மாதிரி இருக்குன்னு சொல்லி சொன்ன உடனே கடைக்காரர் சொல்கிறாரு, உள்ளே இருக்க ப்ளூ கலர் துணியில் இருக்கிற பூ அப்படி தெரியுதுமா, கரையெல்லாம் எதுவும் இல்லை, நல்ல சேலை எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னாங்க. இங்கே இருக்கிறவங்க குவாலிட்டி மாடல் பார்க்குறாங்களோ இல்லையோ, எங்கேயாவது கிழிஞ்சிருக்கா, எங்கேயாவது அழுக்கு இருக்கா, இந்த மாதிரி கரெக்டாக பார்ப்பாங்க. அக்காவுமே பயங்கரமாக சேலை செலக்ட் பண்ணுவாங்கங்க. இதில் ரொம்ப கிரேட்டு. நம்மளுக்கு மாடல் இருந்தால் போதும், கலர் இருந்தால் போதும். நான் அப்படி பார்ப்பேன். ஆனால் அவங்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லா பார்ப்பாங்க. இது எனக்கு எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து வளையல் கடைக்கு வந்திருந்தோம். அங்கே வந்து எப்போதும் போல் வளையல் பார்க்கலான்னு இருந்தேன். அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கல. அதை விட சைஸ் கொஞ்சம் சிறுசாகவே இருந்ததுங்களா, வாங்க முடியல. அதுக்கப்புறம் இப்போ என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா ஒரு தோடு, அதுக்கப்புறம் நெயில் பாலிஷ் ஒன்று, ரெண்டு மிஞ்சி. இங்கே இருக்கிற மிஞ்சியெல்லாம் நான் அங்கே தமிழ்நாட்டில் போட்டிருந்தப்போ சில பேருக்கு பிடிச்சிருந்தது, நல்லா இருக்குது இது வெள்ளியான்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை அங்கே அங்கே வந்து இந்த மாதிரி கம்மி ரேட்டில் இப்படி கிடைக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸ்டோன் வச்சது. என்னதான் நான் இப்போ வெள்ளி மெட்டி போட்டிருந்தாலும் இங்கே இருக்கிற ஃபங்க்ஷன் அப்போ இங்கே இருக்கிற மருமகள் எல்லோரும் எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி இருந்தால் அது ஒரு தனி லுக்காக இருக்கும். எதையுமே நான் மிஸ் பண்ண மாட்டேன், கரெக்டாக அந்த மாதிரி யூஸ் பண்ணுவேன்.
அதுக்கப்புறம் எப்போதும் போல் தாலி வாங்குவேன்னா ஆல்ரெடி என்கிட்ட தாலி இருக்குது. நான் ஒரு ரெண்டு மூணு பார்த்தேன், எனக்கு எதுவும் பிடிக்கல, அதனால் நான் தாலி வாங்கலை. வளையலுமே இங்கே பாருங்களேன், கொஞ்சம் பிரைட்டு ரெட் கலரில் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் இப்போ இங்கே ஒரு ரெண்டு வளையல் எடுத்து வச்சுருக்காங்களா, அது நான் பார்த்தேன் தான். ஆனால் அது வந்து கேமராவில் கொஞ்சம் பிரைட்டாக இருக்குது, கையில் போடும்போது கொஞ்சம் பழைய வளையல் மாதிரி கலர் கொஞ்சம் ம மங்கலாக இருந்தது. அதனால் அது வேணாம். ஊருக்குள்ளெல்லாம் வளையல் கொண்டுட்டு வருவார்ல, அங்கே வாங்கிக்கலான்னு வளையல் வாங்கலை, சும்மா இது மட்டும் எடுத்திருக்கேன் இப்போதைக்கு. அதுக்கப்புறம் எப்போதுமே இந்த மாதிரி கடைக்கெல்லாம் வெளியே வந்தோம் அப்படின்னா ஏதாவது ஒன்று சாப்பிட்றது கண்டிப்பாக எல்லாருக்கிட்டேயும் பழக்கம் இருக்கலாம். எப்போதுமே இங்கே நான் அதிகமாக விரும்புகிறது வந்து இந்த கடைக்கு பக்கத்தில் டேபிள் மேலே ஒரு பானிபூரி வச்சுருக்காங்க பாருங்கள், புளி தண்ணியோடு கொடுப்பாங்க, அது சூப்பராக இருக்கும். அந்த புளி தண்ணி அதிகமாக குடிக்க மாட்டேன், ஆனால் எனக்கு அந்த பானிபூரி தான் பிடிக்கும். அந்த தண்ணி இன்றைக்கி ரெடி பண்ணலன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இந்த கடையில் இது வந்து ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். அதே பானிபூரி உள்ளே உருளைக்கிழங்கு வச்சுட்டு அதுக்கு மேலே சாட் மசாலான்னு சொல்லுவாங்க, அது போட்டு தக்காளி சாஸு, அதுக்கப்புறம் மிக்சரு, வேர்க்கடலை எல்லாம் வறுத்தது இருக்குது, இந்த மாதிரி போட்டு கொடுத்தாங்க. இது எப்படி இருக்கும்னு தெரியல, ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. அந்த தக்காளி சாஸு கொடுத்ததுக்கும் அதுக்கும் இனிப்பாக இருந்தது. கிறிஸ்மஸ் தொப்பி மாதிரி இருக்கு. ஆமாம் தானே?
ம்.
கிறிஸ்மஸ் தொப்பி.
சின்ன தம்பி.
ம்.
கிருஷ்ணா தொப்பி இல்லை, கிறிஸ்மஸ் தொப்பி சொல்லு. கிறிஸ்மஸ்
கிறிஸ்மஸ்
தொப்பி. இப்போதான் வீட்டுக்கு வந்தோம். பாதி நீங்கள் கடையிலே பார்த்துருந்துருக்கலாம், இருந்தாலும் சரியாக தெரிஞ்சிருக்காதுல்ல. இந்த டைம் பாப்பாக்கு தான் சூப்பர் பொங்கல்னு நினைக்கிறேன். எப்போதுமே ட்ரெஸ் எடுத்தோம் அப்படின்னா அவள் என்ன ஒரு ட்ரெஸ்ஸு போட்டாலும் அம்மா இந்த தாவணி எங்கே, இந்த தாவணி எங்கன்னு கேட்குறா. அதனால் இந்த டைம் சின்ன லெஹங்கா ட்ரெஸ் பரவாயில்ல. இங்கே நாட்டெல்லாம் வச்சுருக்குல்ல, டைட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இதுதான் மேடமோட டாப், அழகாக இருக்கு உண்மையாகவே. பின்னாடி ஜிப்பு கொடுத்துருக்காங்க, அப்புறம் நாட்டு ஒன்று இருக்குது, இடுப்புக்கு டைட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
மிடி பேண்ட்.
ஆமாம் பேண்ட்டு இதுதான் மேடி.
அம்மா இருக்கு.
இதுதான். இந்த ஸ்கர்ட்லேயுமே பின்னாடி எலாஸ்டிக் இருக்குது, அதனால் இடுப்புக்கிட்டையுமே யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். இது வந்து ஃபைவ் ஃபிஃப்டி சொன்னாங்கல்லம்மா, ஐநூற்றம்பது ரூபாய் சொன்னாங்க.
இது சேலை கட்டு.
இது சேலை கட்டுரு இப்படி வரும். ம் பிடிச்சிருக்கா? இது எனக்கு சரி, இது என்னால் போட முடியாது தெரியலையா. இது வந்து என்னோட ஹஸ்பண்டோட ஷர்ட்டு, அதுக்கப்புறம் தம்பியோடது.
Popcorn cloth model. இது இல்லாமல் ஒயிட் கலர், அதுக்கப்புறம் சந்தன கலரில் இதே மாதிரி பிளெயினாக இருந்ததுங்க. தம்பி என்ன சொல்லிட்டான் அப்படின்னா, இப்போது வெள்ளை சட்டைங்கும்போது ஏதாவது ஒரு மஞ்சள் கலரில் பட்டுச்சு அப்படின்னா சில சட்டையில் துவைச்சா போயிடும், சில சட்டையில் துவைச்சா போகாதுல்ல. அப்படி இருந்தால் நான் தூக்கி போட்டுருவேன். அதனால எனக்கு வெள்ளை கலரோ சந்தன கலரோ வேணான்னு சொல்லிட்டு இந்த சட்டை தம்பிக்கு இது அவன் எடுத்துக்கிட்டான். எனக்கு இந்த பட்டன் ரொம்ப பிடிச்சிருக்கு, உண்மையாகவே நல்லா இருக்குல்ல.
ம்.
இந்த மாதிரி டைப், லாக் டைப். எங்கே ட்ரெஸ் எடுக்க போனாலும் நம்ம சாருக்கு ஒயிட் ஷர்ட்டு தான் நல்லா அமையுது, ஒயிட் கலரில். இது வந்து ஹஸ்பண்டோடது. வேஷ்டி கட்டுவீங்களோ பொங்கலுக்கு? இது வந்து காட்டன் தான்.
பெஸ்ட்டு வரல தானே?
ஆ, வீட்டில் ஒன்று இருக்குல்ல,
வரல. அது வாசம் இல்லையே.
வாஷ் பண்ணலனாலும் பரவாயில்ல, உங்களை அந்த லுக்கில் பார்க்குறதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்ல. இது காட்டன் தான், தம்பிக்கு மட்டும்தான் பாப்கார்ன் கிளாத்தில். இவங்களுக்கு அவங்களுக்கு அவங்க ரெண்டு பேருக்குமே அவங்க பிடிச்சதை செலக்ட் பண்ணிக்கிட்டாங்க. மடித்து வைக்க தான் தெரியாது கரெக்டாக. இது வந்து அம்மாவோட சேலை. உங்களுக்கு மட்டும் காஸ்ட்லியாக எடுக்கிறீங்க, அவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி சேலையாக நினைக்காதீங்க. இந்த மாடல் வந்து இங்கே பக்கத்தில் யாருமே கட்டி பார்க்கல. அதை விட அம்மாவுக்கு இந்த கலர் நல்லா இருக்கும். போன டைம் வந்து ஒரு பட்டு புடவை பிங்க் கலரில் எடுத்து கொடுத்தேன் இல்லைங்க, அது வந்து அம்மா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நான் விசேஷத்துக்கு போகும்போது என்ன அந்த சேலையை கட்ட முடியும், எனக்கு இந்த மாதிரி காட்டன் சேலையை வாங்கி கொடுங்கன்னு சொன்னாங்க. இது வந்து நல்லா லென்த்தாக இருக்கும். இங்கே பாருங்கள், மற்ற காட்டன் சேலை அப்படின்னா கட்டும்போது இந்த மாதிரி இவ்வளோ லைட்டாக இருக்காது, கொஞ்சம் விலையாக இருக்கிறது தான் லைட்டாக இருக்கும். அப்படியே மட மடன்னு இருக்கும். நம்ம மூணு நாலு டைம் கட்டுனதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் காஸ்ட்லி, புதுசாக வாங்கும் போதே சூப்பராக இருக்கும். பின்னாடி வந்து இந்த மாதிரி முந்தானை இப்படி இருக்கும். இது வந்து அம்மாக்கு எடுத்தோம். இது வந்து எனக்கு. நான் வேண்டாம் இங்கேருந்து போகும்போதே எனக்கு சேலை எடுக்கிற பிளான் எதுவுமே இல்லை. ஏன்னா தீபாவளிக்கு அப்புறம் அம்மா திருவிழாவுக்கு அனுப்பியிருந்தாங்கல்ல, அந்த சேலையெல்லாம் இருக்குல்ல, அதை விட பொங்கல் செலவு வரும். இது வந்து என் ஹஸ்பண்ட் சொன்னார், எடுத்துக்க, எல்லாருக்கும் எடுக்கும்போது உனக்கு மட்டும் ஏதாவது சும்மா காட்டன் சேலை மாதிரியாவது எடுத்துக்கன்னு சொன்னாங்க. இதுவுமே நல்ல காட்டன் தான், ஆனால் பட்டு இடையில வந்திருக்கும். இது பாருங்க, இப்படி சேலை கட்டுறது இதுதான் ஃபஸ்ட் டைம். காட்டன் சேலையிலே இங்கே பாருங்கள், முந்தானையில் இந்த மாதிரி லேஸ் வச்சு மணி இருக்கும். இந்த மாதிரி லேஸ் வச்சு மணி மணி வச்சு கட்டுற சேலை நிறைய பார்த்துருக்கேன். ஆனால் நான் கட்டுறது இதுதான் ஃபஸ்ட் டைம். அதுக்கப்புறம் வந்து இந்த தோடு, ஒரு பிங்க் கலர் நெயில் பாலிஷ், ரெண்டு மெட்டி எடுத்திருந்தேன். ரெண்டு வந்து ரெண்டு ஜோடி, ஒரு ஜோடி கிடையாது. அதை வந்து நான் உங்ககிட்ட காமிக்கலைங்களா, அதனால் வீடியோவில் காமிக்கலான்னு இருந்தேன். நிறைய பேர் வந்து உங்கள் ஃபேஸ்க்கு லாங் இயரிங்கை விட ஜிமிக்கி தான் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. நம்ம ஊரில் கிடைக்கிற ஜிமிக்கி மாதிரி இங்கே கிடைக்க மாட்டேங்குது. அது கொஞ்சம் லென்த்தாக இருக்குது, வெயிட்டாக இருக்குங்களா, அதனால் போடுறதில்ல. இந்த இந்த மாதிரி கொஞ்சம் லாங்காக இருக்கிறது வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்காது, லைட் வெயிட்டாக இருக்கும், போடுறதே தெரியாது. அதனால் இந்த மாதிரி வாங்கிக்கிறேன். கிடைக்கும் போது நான் ஜிமிக்கி யூஸ் பண்ணுறேன். இப்போ நான் எடுத்திருந்த அந்த ரெண்டு ஜோடி மெட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்குங்களா?
மேட்டுப்பாய்.
இது வந்து அந்த கட்டை விரலுக்கு பக்கத்தில் ஆள்காட்டி விரல் இருக்குல்லங்க, அதில் போடுவேன். அதுக்கப்புறம் அந்த மோதிர விரல், கால் விரல் தான் அப்படி சொல்லிகிட்டு இருக்கேன். இது வந்து அதில் போடுறது. ஒரே ஸ்டோனுமே பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு, அதனால ரெண்டுமே எடுத்தேன். வேறு இந்த டைம் அப்பாவுக்கு மட்டும்தான் எடுக்கலை. அப்பாவுக்கு வந்து தனியாக குண்டாவில் வந்து பெரியவங்களுக்கு கிடைக்கிற ஷர்ட் மாதிரி நல்ல ரேட்டு நல்லா இருந்துச்சு பார்த்தேன். நான் வந்து நாளைக்கு போய் நான் அங்கே வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதை விட இங்கே ரொம்ப குளிர் இல்லை, இப்போது ஈவினிங் டைம் லேட் ஆயிரும்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆனால் நாளைக்கு கண்டிப்பாக பா அப்பாவுக்கு ஷர்ட் எடுத்துடலாம், எந்த பிரச்சனையுமே இல்லை. ஓகே, இந்த டைம் பொங்கலுக்கு எங்களுக்கு இவ்வளோ தான் ஷாப்பிங் பண்ணியிருக்கோம். நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண எல்லா பொருளுமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இல்லையான்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe guys. அப்பாவோட கைப்பாறை எப்படி நடக்குதுன்னு. Thank you, bye bye சொல்லு. அவங்க அப்பா திட்டிட்டாங்க, கேமராவுக்கு முன்னாடி வந்து கையை கையை காமிச்சிட்டு தட்டி விட்டுக்கிட்டே இருந்தா, திட்டினால இவ்வளோ கோவம். சரி, கிறிஸ்மஸ் பாரு, கிறிஸ்மஸ் தாத்தா மாதிரி சூப்பராக இருக்கு பாரு. சரி, எங்கள் கூடலாம் பேசாத. சரி, அவ கூட பேசாதீங்க, நாங்கள் யாரும் பேச மாட்டோம். தள்ளிப்போ தள்ளிப்போ, பேச மாட்டோம்னு சொல்லிட்டேல. சரி, பாய் சொல்லு, அங்கே பாய் சொல்லு, எழுந்துரு நல்ல பிள்ளை, அங்கே பாய் சொல்லு.
பாய்.
எப்படி கையில் காமிச்சு, அப்போதான் நல்ல பிள்ளை.
ஓகே, பாய்.